இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் மண்டையூர் என்கின்ற பகுதி இருக்கிறது. இங்கு வசித்து வந்தவர் டேனியல். இவருக்கு 61 வயது ஆகிறது. கடலூர் மாவட்டம் பொன்னடம் தாலுகாவை சேர்ந்தவர் டேனியல். இவருடைய ஒரிஜினல் பெயர் வீராசாமி. கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி மத போதனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். அங்கிருக்கும் மாத்தூர், மண்டையூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மாலை நேரங்களில் மத போதக பணிகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அங்கிருக்கும் வீடுகளுக்கு சாயங்கால நேரங்களில் சென்று கிறிஸ்தவ மத பாடல்களை பாடி ஜெபம் செய்துவிட்டு வருவாராம். அப்படி அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு ஜெபம் செய்ய போன போதுதான் செல்வி என்கின்ற பிரின்சி அறிமுகமானார். செல்விக்கு 46 வயது ஆகிறது. இவருடைய கணவர் பெயர் சங்கர். ஆனால் அவர் இறந்துவிட்டார். செல்வி தனிமையில் இருந்து வந்த நிலைமையில் டேனியலுடைய அறிமுகம் கிடைத்துள்ளது. நாளுக்கு நாள் இரண்டு பேருக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்த நிலைமையில் தகாத உறவு வரைக்கும் சென்றுவிட்டது. இந்த நிலைமையில்தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு டேனியல் வீட்டுக்கே சென்று விட்டார் செல்வி. இந்த 2 மாதமாக அங்குதான் தங்கியிருந்துள்ளார். நேற்று காலை 6 மணிக்கு டேனியல் வீட்டின் வாசலில் செல்வி அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தார். அப்போது பக்கத்து வீட்டுக்காரர்கள் செல்வியிடம் வந்து என்ன நடந்தது என்று விசாரித்திருக்கிறார்கள். அதற்கு செல்வி, டேனியலை கொன்றுவிட்டேன், வீட்டுக்குள் சடலத்தை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அழுதிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன பக்கத்து வீட்டுக்காரர்கள் உடனடியாக மண்டையூர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார்கள். போலீசாரும் டேனியலுடைய வீட்டுக்கு விரைந்து வந்தனர். உள்ளே சென்று டேனியலின் சடலத்தை பார்வையிட்டனர். பிறகு செல்வியிடம் விசாரணை ஆரம்பமானது. அப்போது செல்வி, டேனியல் எனக்கு தினமும் செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து வந்தார். அவர் மீது எனக்கு கோபம் அதிகமாகிவிட்டது. அந்த ஆத்திரத்தில் அவரை கீழே தள்ளிவிட்டேன். உடனே அவர் மயக்கமாகிவிட்டார். மறுபடியும் மயக்கம் தெளிந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுப்பார் என்பதால் அவரை கொன்றுவிட முடிவு செய்தேன். இதற்காக வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த பைக்கில் கழற்றி வைக்கப்பட்ட செயின் ஸ்ப்ராக்கெட் மூலம் அவருடைய முகத்திலும் தலையிலும் வெட்டினேன். இதனால் இரத்தம் பொலபொலவென கொட்டியது. அளவுக்கு அதிகமான இரத்த இழப்பு ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார் என்று வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். செல்வியினுடைய இந்த வாக்குமூலத்தை அடுத்து மதபோதகர் டேனியலுடைய உடலை போலீசார் கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இப்போது செல்வியை ஜெயிலில் அடைத்துள்ளனர். விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் இவர்கள் 2 பேருக்கும் நெருக்கம் அவ்வளவாக இல்லாமல் தான் இருந்திருக்கிறது. செல்வியை தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு டேனியல் தான் அழைத்துள்ளார். தான் தனியாக தங்கியிருப்பதாகவும் சமையல் மற்றும் வீட்டு வேலை செய்வதற்கு ஆள் ஒருவர் தேவை என்றும் கூறியிருக்கிறார். அதை கேட்ட செல்வி, எனக்கும் கணவர் இல்லை, நானும் வேலை இல்லாமல் வீட்டில் சும்மாதான் இருக்கிறேன். சமையல் செய்வதற்கு வெளியாள் எதற்கு, நானே உங்களுக்கு சமையல் உள்ளிட்ட வீட்டு வேலைகளை செய்து தருகிறேன் என்று சொன்னாராம். 2 மாதங்களுக்கு முன்புதான் டேனியலுடைய வீட்டுக்கு சென்று தங்கி அங்கேயே வேலை பார்த்து வந்திருக்கிறார் இந்த பெண். அப்போதுதான் செக்ஸ் தொல்லை ஆரம்பமாகி இருக்கிறது.
சம்பவத்தன்றும் இப்படிதான் அளவுக்கு அதிகமாக செக்ஸ் வைத்துக்கொண்டு டார்ச்சர் கொடுத்திருக்கிறார். பிறகு அதிகாலை 2 மணிக்கு மீண்டும் பாலியல் உறவுக்கு டேனியல் அழைத்துள்ளார். அப்போதுதான் இதற்கு மேலேயும் இவனை சும்மா விட்டால் ஆகாது என்று ஆத்திரத்தில் சைக்கிள் பல் சக்கரத்தால் அடித்து கொலை செய்திருக்கிறார் செல்வி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.